எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாழ்க்கையோட வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் முக்கியமான ஒரு மூணு பண்பு இருக்குங்க. இந்த மூணு பண்பு மட்டும் இருந்து வச்சுக்கோங்க, நம்மளோட வாழ்க்கையில நம்ம ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா வாழலாம். அது என்ன அப்படி முக்கியமான மூணு பண்பு அப்படின்னு சொல்லி தானே கேக்குறீங்க. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் என்னென்னு. இந்த பண்புகள் மட்டும் இருந்துச்சு வச்சுக்கோங்க, நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஈஸியா வந்து சால்வ் பண்ண முடியும். சரி, ஓகே, ரொம்ப பில்டப் கொடுக்க வேணாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பணிவு. பணிவுனா என்ன? பணிவுனா யாருக்காவது பயந்துட்டு அடிமையா இருக்கிறதா? கிடையாது. பணிவுங்கிறது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பத்து இருபது பேர் வந்து எம்ப்ளாயிஸ் வச்சு ஒரு நிறுவனம், ஒரு கம்பெனி நடத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. கம்பெனினா என்ன இப்போ பண்ணுவோம், அடிக்கடி நம்ம வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவோம். அதுல வந்து கம்பெனியை பத்தி, கம்பெனியோட வளர்ச்சிக்காக ஒவ்வொருத்தருடைய ஆலோசனை கருத்துக்களும் நம்ம கேட்போம். அப்படி கேட்கும்போது ஒரு எம்ப்ளாயிஸோட கருத்து வந்து அவங்களோட ஒரு பிளான் வந்து நல்லா சூப்பரா இருக்கு. அந்த பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னா நம்மளோட கம்பெனி வந்து ரொம்ப சூப்பரா ரொம்ப நல்ல ஒரு வளர்ச்சி அடையும் அப்படின்னு இருக்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும், அந்த எம்ப்ளாயிஸோட அவங்களுடைய கருத்துக்கள் அவங்களுடைய பிளானை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்படி இல்லாம நான் வந்து நான் எவ்வளோ பெரிய ஒரு எம்டி, எவ்வளோ பெரிய முதலாளி, நான் வந்து ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு எம்ப்ளாயியோட கருத்துக்களை போய் வந்து ஒரு பிளானை போய் நான் வந்து எடுத்து பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க கூடாது. எப்பயுமே பணிவுங்கிற ஒரு குணம் முதலாளியும் சரி தொழிலாளியும் சரி, முக்கியமா முதலாளிகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமா இருக்க வேண்டியது. அந்த பணிவுங்கிறது இருந்தாலே போதும், நம்மளுடைய வளர்ச்சியை வந்து யாராலையும் வந்து தடுக்கவே முடியாது. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பாயிண்ட்னு சொல்லக்கூடாது, பண்பு. ரெண்டாவது பண்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கனிவு. கனிவு கனிவுக்கு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் யாரை சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா நம்ம அம்மாவை சொல்லலாம். அதாவது அம்மாங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளோட குழந்தைகள், அதாவது அம்மாங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட குழந்தைகள் வந்து எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் சரி, எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் சரி, குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காகவும் வளர்ச்சிக்காகவும் அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஒவ்வொருத்தருமே அன்பா, அதான் கனிவான தாய்மை அன்போட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதான் இந்த கனிவு. ஓகேங்களா? மூணாவது பண்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக முக்கியமான பண்பு துணிவு. இது எல்லாமே இருந்தாலும் நமக்கு நம்பிக்கை, தன்னம்பிக்கை இருந்தாலே நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஈஸியா வந்து ஜெயிச்சிட முடியும். துணிவுனாலே நமக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்னது? நம்பிக்கை, தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கை இருந்தாலே நம்மளோட வாழ்க்கையில நம்ம எல்லா விஷயத்தையும் வந்து ஈஸியா அச்சீவ் பண்ணிடலாம்.
இந்த துணிவுங்கிற பண்பு தான் வந்து ரொம்ப நமக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமா இருக்க வேண்டியது இல்லைங்களா? முக்கியமா மூணு பண்புமே ரொம்ப முக்கியமான பண்பு தாங்க. இந்த மூணு பண்பும் ரொம்ப எல்லாத்துக்குமே இருக்க வேண்டிய பண்புகள். இந்த மூணு பண்பு யாருக்கு இருக்கோ அவங்க யாருமே வந்து தோக்கடிக்கவே முடியாது. அவங்க இந்த மூணு பண்பும் இருக்கிறவங்க எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் ஈஸியா வந்து ஃபேஸ் பண்ணிடுவாங்க. இந்த மூணு பண்பும் உங்களுக்குள்ள கண்டிப்பா இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.